வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆபரேஷன் சிந்தூர் பற்றி பாராளுமன்றத்தில் டிபேட் நடந்துக்கு இருக்குல்ல, நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பேசிக்கு இருக்கும்போது எதிர்கட்சியினர் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போதானே நீங்கள் சீனாவுக்கு போயிட்டு வந்தீங்க, சீனா இந்தியாவுக்கு எதிரி நாடு தானே, இப்போதானே சீனாவுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சில பேர் கோஷம் போட்டிருக்காங்க. உடனே ஜெய்சங்கர் என்ன தெரியுமா பதிலடி கொடுத்துருக்காரு? ஆமாம், எஸ், நான் சீனாவுக்கு போனேன். எதுக்காக போனேன்னா, வர்த்தகம், எல்லை பிரச்சனை, பயங்கரவாதம் இது தொடர்பாக டிஸ்கஷனுக்காக நான் வந்து சீனா போனேன். உங்களை மாதிரி ஒலிம்பிக் போட்டிகளை கண்டு ரசிக்கவோ ரகசிய ஒப்பந்தங்கள் போடவோ நான் வந்து சீனா செல்லவில்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல பதிலடி கொடுத்துருக்காரு. பீஜிங்கில் ஒலிம்பிக் நடந்துச்சுல 2008ல், அப்போது சோனியா காந்தி அவர்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. சோனியா காந்தி அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் பிரதமராக இருந்தது மன்மோகன் சிங் அவர்கள். ஆனால் யாருக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு? சோனியா காந்தி அவர்கள் பங்கேற்க அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. பாஜக அதை இப்பையும் விமர்சனம் செய்வாங்க. அப்போ பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்டை எவ்வளவு ரொம்ப சாதாரணமாக அவங்க பயன்படுத்தியிருப்பாங்கன்னு பாருங்க. எங்கே ஒரு மீட்டிங், எந்த இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு மீட்டிங் நடந்தாலும் சோனியா காந்தி அவர்கள் தான் இங்கே முன்னிலை வகிப்பாங்க. சும்மா பெயரளவுக்கு மன்மோகன் சிங் அவர்களை பிரதமர் பதவியில் அமர வச்சிருப்பாங்க அப்படிங்கிறத இன்னும் அது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறிக்கிட்டு தான் இருக்கு. பிரதமர் மோடியை சந்திக்க ஓபிஎஸ் அனுமதி கேட்டிருந்தார்ல, ஆனால் சந்திக்க அனுமதி வந்து கொடுக்கல போல. அதனால கடுப்பாக்கி இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, மத்திய அரசாங்கத்திற்கு எதிராக அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு, கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டிருக்காரு. ஸோ நேரடியாக என்னை வந்து நான் அனுமதி கேட்டேன், கொடுக்கல, கூட்டணிக்கு என்னை வந்து சேர்த்துக்கோங்கன்னு சொன்னேன், ஆனால் அதுலேருந்து எந்த ஒரு பதிலும் வரல, அதனால நான் கடுப்பாகிறேன் அப்படின்னு அவர் உண்மையை பேசியிருந்தா பரவாயில்ல. ஆனால் என்ன பண்ணிட்டார் ஓபிஎஸ் அவர்கள் அப்படின்னா, கல்வி நிதியை வந்து இன்னும் சென்ட்ரல் கவர்மெண்ட் விடுவிக்கல, அது கண்டனத்திற்குரியது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. 2151 கோடி ரூபாய் கல்வி நிதியை உடனடியாக விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இதை வச்சு பார்க்கும்போது திமுக கூட்டணி பக்கட்டும் ஓபிஎஸ் அவர்கள் போக முடியாது, அதிமுக பாஜக கூட்டணி பக்கட்டும் ஓபிஎஸ் அவர்கள் இல்லை. இப்போ மூன்றாவதாக விஜயுடைய தலைமையில் ஓபிஎஸ் அவர்கள் அவருடைய கூட்டணி பக்கம் போறதுக்கான சான்ஸ் இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சில விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. ஆனால் எதுக்காக கல்வி நிதி விவகாரத்தெல்லாம் இழுத்து மத்திய அரசாங்கத்திற்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறதான் தெரியல. சமக்ர சிக்ஷா அபியான் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமுங்க, அந்த ஸ்கீமுக்கு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் நிதி கொடுக்குறாங்க. இந்த சமக்ர சிக்ஷா அபியானுடைய நோக்கமே, முக்கியமான அப்ஜெக்டிவ் என்ன தெரியுமா? NEPயை, நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது தான். அதுதான் நோக்கம். நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, கல்வி நிதியை தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். நாங்கள்லாம் வந்து அதெல்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம், ஆனால் கல்வி நிதியை கொடுக்கணும் அப்படிங்கிறது எப்படி வந்து சரியான ஒரு தர்க்கமாக இருக்க முடியும் அப்படிங்கிறதான் பாஜகவுடைய கேள்வியாக இருக்குது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ஒரு சர்வே எடுக்கப்பட்டிருக்கு. என்னன்னா, அமெரிக்காவில் விற்பனையாகக்கூடிய ஸ்மார்ட் போன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது பெரும்பாலும் எங்கே தயாரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே எடுக்கப்பட்டிருக்கு. இப்போ தான் ட்ரம்ப் வந்து ஆப்பிளோட பிரச்சனை பண்ணிக்கிருக்காருல, ஏன் இந்தியாவில் அதிகமாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க அப்படின்னு பிரச்சனை பண்ணிக்கிருக்காருல, அந்த பிரச்சனைக்கு அப்புறம் தான் இந்த சர்வே எடுக்கப்பட்டிருக்கு. அந்த சர்வே முடிவு என்ன தெரியுமா வந்திருக்கு? அமெரிக்காவில் விற்பனையாகக்கூடிய பெரும்பாலும் ஸ்மார்ட் ஃபோன்ஸு இந்தியாவில் தயாரிக்கப்பட்டவை அப்படின்னு ஆய்வு முடிவுகளில் தெரிய வந்திருக்கு. ஸ்மார்ட் ஃபோன் ஏற்றுமதியில் சீனாவை ஓவர்டேக் பண்ணியிருக்கு நம்ம இந்தியா அப்படிங்கிற ஒரு ஹாப்பி அப்டேட்டையும் பார்க்குறோம். அமெரிக்காவுடைய ஸ்மார்ட் ஃபோன் மார்க்கெட்டில் 44% ஃபோன்ஸ் பார்த்தீங்கன்னா மேட் இன் இந்தியா தான், 44%. சீனாவில் 25% தான். லாஸ்ட் இயரு சீனாவுடைய பங்கு 60% இருந்துச்சு, அது இப்போ 25% ட்ராப் ஆயிருக்கு. இந்தியா 44% முன்னேறி இருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டா கிடைச்சிருக்கு. எல்லா புகழும் மோடிக்கே அப்படின்னு இப்போ நிறைய பேர் PM Modi அவர்களையும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டையும் பாராட்டிட்டு இருக்காங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு. அப்போ ஒரு காமெடியாக ஒரு விஷயம் பேசியிருக்காரு. ராஜமூர்த்தி எனக்கு சொந்த தாய்மாமன், கோபாலபுரம் வீட்டில் நானும் அவரும் ரூம்மேட்ஸு. அவர் சரியாக படித்து டாக்டர் ஆயிட்டாரு, நான் சரியாக படிக்காமல் துணை முதல்வர் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. இதுக்கு பாஜகவினர் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா, காமெடிக்காக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினாலும் சில திருத்தங்களை அவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட்ல நம்ம வந்து கொடுக்கணும். என்ன விளக்கம் அப்படின்னா, எல்லாருமே படிக்காம துணை முதல்வர் ஆக முடியுமா அப்படின்னாலாம் முடியாது. கருணாநிதி அவர்களுடைய பேரனாகவும் ஸ்டாலின் அவர்களுடைய மகனாகவும் இருக்கிறதுனால தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களால துணை முதல்வராக முடிஞ்சிச்சு. திமுகவில் எவ்வளவோ பேர் இருக்காங்க, உறுப்பினர்களாக இருக்காங்க, அவங்கனால துணை முதல்வர் போஸ்ட்டுக்கு வர முடிஞ்சிச்சா? இந்த 2021 தேர்தலில் தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து எம்எல்ஏ ஆகுறீங்க. அந்த ஃபர்ஸ்ட் டேர்ம்லேயே மந்திரியாக்கி இப்போ துணை முதல்வர் ஆயிருக்கீங்க. இது கருணாநிதி அவர்களுடைய பேரனாகவும் ஸ்டாலினுடைய மகனாகவும் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கே தவிர இல்லைன்னா டெஃபினட்டாக சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிலடி கொடுக்க, அதிமுகவினரும் சேர்ந்து ரியாக்ஷன் கொடுக்க, இப்போ என்டிஏ திமுக இடையே பெரிய டிபேட் நடந்துட்டு இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.